சொன்னது நடந்தது, களமிறங்கியது, தங்கபஸ்பம் பிடிபட்டது. நாடாளுமன்ற தேர்தல் நெருங்க நெருங்க நாடு முழுவதும் போதைப்பொருள் சம்பவங்கள் அதிகரித்து வருவதும் பல ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருட்கள் பிடிபடுவதும் அதிகரித்து வருகிறது. இந்த சூழலில் போதைப் பொருட்கள் வழக்கில் பிடிபட்டு தலைமறைவாக இருக்கும் இயக்குநர் அமீரின் உறவினர் ஜாஃபர் சாதிக்கை தேடும் பணி நடந்து வருகிறது. திமுகவின் முக்கிய புள்ளிகள் பலருக்கும் தமிழ் நடிகர் நடிகைகள் பலருடன் ஜாஃபர் சாதிக் வியாபார ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் தொடர்பில் இருந்ததாகவும் அவர்கள் பட்டியல் அனைத்தும் தற்போது தேசிய போதைப்பொருள் தடுப்பு அமைப்பிற்கு கிடைத்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. முதற்கட்ட விசாரணைக்கு 20 நபர்களுக்கு நேரில் ஆஜராக சம்மன் அனுப்பப்பட்டிருப்பதாகவும் மேலும் பட்டியல் நீண்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் சினிமா இயக்குநர் அமீருடன் ஜாஃபர் சாதிக்கு உள்ள தொடர்பு குறித்தும் பண பரிமாற்றம் குறித்தும் ஆதாரங்களை தேசிய போதைப்பொருள் தடுப்பு நிறுவனம் கண்டுபிடித்திருக்கிறதாம். மேலும் தமிழ் சினிமாவை கைவசம் வைத்திருக்கும் 3 முக்கிய நபர்களுக்கும் பணம் கைமாறியிருப்பதும், குறிப்பாக ரொக்க பணமாக 600 கோடி ரூபாய் கடந்த ஒரு வருடத்தில் தமிழ் சினிமாவில் புழங்கியிருக்கிறதா. இதில் பல படங்களில் போலியாக வசூல் கணக்கு காட்டி கருப்பு பணத்தை வெள்ளையாக மாற்றியிருப்பதற்கான ஆதாரங்களும் சிக்கியிருக்கிறதா. வெளிநாடுகளிலிருந்து பணம் வருவது, விமானங்களில் தங்கம் கடத்துதல், வரி ஏய்ப்பு மூலம் பணத்தை பதுக்குவது போன்ற பல வழிகளை அடைந்த காரணத்தால் தற்போது போதைப் பொருள் மூலம் வரும் வருமானத்தை அரசியலுக்கு பயன்படுத்த திட்டம் தீட்டியதும் அதற்கு திரைத்துறையைச் சேர்ந்த அமீர் உள்ளிட்ட பலரை ஜாஃபர் சாதிக் பயன்படுத்தி இருப்பதும் வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. இவை அனைத்தையும் தாண்டி போதைப்பொருள் கடத்தலின் தங்கபஸ்பம் எனப்படும் முக்கிய நபரை தற்போது போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் கண்டறிந்திருப்பதும் விரைவில் அவர்கள் கைது செய்யப்படலாம் என கூறப்படும் தகவலால் டெல்லியிலிருந்து 13 சிறப்பு படைகள் சென்னை உள்ளிட்ட தமிழகத்தின் பல பகுதிகளில் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டு வருகிறார்களாம். திரைத்துறையில் உள்ள நேர்மையான தமிழ் நடிகர்கள் பலர் தற்போது தங்களுக்கு கிடைத்த பல்வேறு ஆவணங்களை முக்கிய IAS அதிகாரி ஒருவர் மூலம் டெல்லிக்கு அனுப்பியிருப்பதாகவும் அதன் அடிப்படையில்தான் தமிழகத்தில் சிறப்பு படைகள் களமிறங்கி இருப்பதாகவும் கூறப்படுகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.
கன்ஃபார்மாக மத அரசியல் தான் பண்ணுறாங்க. எதிர்கட்சி பூராமே மத அரசியல் தான். சொல்கிறது ஒன்று, செய்கிறது ஒன்று.
பாரம்பரிய அரசியல்.
ஒன்று ஒரு சின்ன மேட்டர் தான். ஒரு கல்யாணம் வச்சாங்க. பிஜேபியில் வந்து யார் கல்யாணம் வச்சாங்கன்னு உங்களுக்கு தெரியும். இதே வந்து அந்த பக்கம் கல்யாணம் வச்சாங்க. எவ்வளோ ஒரு ஒரு ஸ்தம்பிச்சு போகிற அளவுக்கு இப்போ பண்ணுறாங்கன்னா அது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம்தான். இவங்க ஃபங்க்ஷன் வைக்கிறாங்கன்னா இவங்க தரப்பில் வந்து யாருமே வந்து எதையும் எடுத்து போகிறதில்ல. நம்ம எங்கள் கட்சியிலேருந்து ஒரு சிலவங்க பேட்டி கொடுக்கும்போது சொல்லுவாங்க, வெறும் பையோடு வர்றோம், வெறுங்கையோடு தான் போகிறோம், மக்களுக்காண்டி சேவை பண்ணுறோம், அவ்வளோதான். அதாவது சொல்கிறவங்க நிறைய சொல்லுவாங்க, பட் அவங்க அதுக்குள்ளே இருந்தால் தான் அதோட கருத்துக்கள் தெரியும். அதாவது அதுதான் ஸ்டார்டிங்லேயே சொன்னேன், இஸ்லாமியங்கிற அடையாளம் உனக்கு காட்டு, நீ ஒரு இஸ்லாமியர், நீ எங்களோட இணைஞ்சிருக்க, ஜாதி மதம் எதுவுமே கிடையாது, எல்லாமே ஒரே மாதிரி தான், அப்படி தான் கொண்டு போகிறாங்க. இல்லாட்டினா நம்ம இப்போ இவ்வளோ நேரம் நம்ம தொப்பியை போட்டு நின்று இந்த அவருக்காண்டி வெயிட்டிங் பண்ணணுங்கிற அவசியம் இல்லையே. அவருடைய கான்செப்ட் மக்கள் புரிஞ்சுக்க, மக்களுக்கு வந்து மாற்றம் வேணுங்கிறனால அம்புட்டு பேருமே நல்ல ஒரு எதிர்பார்ப்போடு இருக்காங்க. மாற்றம் கண்டிப்பாக இருக்குது, அது எந்த அளவுக்குங்கிறத வந்து நம்ம கெஸ் பண்ண முடியாது. எல்லாமே மக்கள் கையில் தான் இருக்குது.